பிரதமர் மோடி பிறந்த நாளையொட்டி தொழிலதிபர் அதானி அவரை வாழ்த்துவதைப் போல சித்தரித்து ஏ ஐ வீடியோவை காங்கிரஸ் வெளியிட்டுள்ளது. அதில் மோடி தனது தீவிர விசுவாசி என அதானி கூறுவதைப் போலவும், தொழிற்சாலை முதல் ஒப்பந்தங்கள் வரை தாம் கேட்பதை அவர் உடனுக்குடன் செய்து தருவதாகவும் குஜராத்தி கலந்த இந்தியில் அதானி பேசுவதைப் போல சித்தரிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக பிரதமர் மோடி பிறந்த நாளையொட்டி மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி எக்ஸ் பக்கத்தில் வாழ்த்து தெரிவித்திருந்தார்.
புரட்டாசி மாதத்தின் முதல் நாளை ஒட்டி சென்னை அடையாறு ஆனந்த பத்மநாப சுவாமி கோவிலில் காலை ஆறு மணிக்கு நடை திறக்கப்பட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சிறப்பு வழிபாட்டில் பங்கேற்று சுவாமியை தரிசனம் செய்தனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.